சொல்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அதுக்கப்புறம் வர சொன்னேன், அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்த ஒருத்தர் வர சொன்னேன்.
அதான் நீங்க சொல்ல போன்ல நான் தான் காலில்
இல்ல நீங்க பேசணும் இல்ல சார், நான் ஐயோ நான் அந்த மாதிரிலாம் கிடையாது சார்.
இல்ல, நாங்க கலெக்டர் வரைக்கும் பேசியிருக்கோம். இருங்க ஐயா, இங்க பாருங்க. ஏ தம்பி இரு ஐயா, இங்க பாருங்க ஐயா.
எனக்கு எந்த சாதகமும் கிடையாது, பாதகமும் கிடையாது.
இல்லைங்க இருங்க, அது இல்ல, அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம்.
ஒரு லிஸ்ட்ல வந்தது
நான் கலெக்டர் வரைக்கும் பேசிட்டேன்.
ஐயா. நான் இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைங்க.
அவங்க வந்து முகவர் கையெழுத்து இருக்கலாம், முகவர் கையெழுத்து இருக்கலாம்.
நான் 100% நியூட்ரலைஸ்டு பர்சன்
எங்களோட அனைத்தையுமே ஒரு எந்த வேட்ப
ஐயா. நான் சொல்றதை நீங்க கேளுங்க ஐயா. 100% நியூட்ரலைஸ்ட் பர்சன்.
அவர் கையெழுத்தே காரணம் இல்லைங்க.
எனக்கு ஒண்ணுமே இருக்காதுன்னு எனக்கு சம்பந்தம் இல்லையா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க.
அவர் வந்தது 7:30 மணிக்கு மேல வந்தாருங்க ஐயா.
அது பேச்சு இல்ல,
நீங்க போன் பண்ண டைம் பாருங்க ஐயா. ஒரு போலிங் ஏஜென்ட்ஸ மார்க் போல் நடத்தி 6 மணிக்கு வர வைக்கணும்.
இருங்க ஒரு நிமிஷம். நான் நீங்க சொல்றதை கேட்டேன். நான் எல்லா வேலைகளுக்கும் எல்லா நேரத்திலையும் போக முடியாதுன்னு தான் முகவர் வச்சிருக்கோம். எங்களுடைய கணக்கு வழக்குல இருந்து அனைத்தையுமே முகவர் தான் செய்யறாங்க. அப்படிங்கும்போது முகவர் கையெழுத்தோட வருகிற ஒரு இங்க வந்து இந்த சாவடிக்கான முகவரை ஏன் நீங்க அனுமதிக்கல?
அதுதான் ஐயா நான் சொல்றேன். இப்ப நீங்க சொல்றதை நான் கேட்டேன் ஐயா. 7:30 மணிக்கு அனுமதிக்கலாமா இல்லையான்னு எலெக்ஷன் கமிஷன் 1950 ரூல்ஸ்ல இருக்குதான்னு சொல்லுங்க. அனுமதிக்கலாம்னா 100% அனுமதிக்கலாம்.
நாங்க எலெக்ஷன் கமிஷன்ல பேசிட்டோம்.
ஐயா நீங்க சொல்றதை நான் கேட்டேன் இல்லையா?
இல்லைங்க, நாங்க பேசிட்டு தான் வர்றேன்.
அதுதான் ஐயா. அவர் யார், நீங்க யார்கிட்ட பேசுனீங்களோ 7:30 மணிக்கு மேல போலிங் ஏஜென்ட்ஸ பண்ணலாமா?
பேசுற ரெக்கார்ட்ல 7:30 மணிக்கு மேல இல்ல, 7 மணி.
6 மணிக்கே இங்க இருந்தாரு அவரு. 6 மணிக்கு இருந்து தம்பிங்க சொல்றாங்க.
7:30 மணின்னு சொல்லல, 7 மணி.
எப்படி 7:30 மணி?
அதாவது ஐயா
நீங்களே ஆடியோல பேசிருக்கீங்க, 7 மணிக்கு வந்தா உள்ள விட முடியுமா நீங்க கேட்டிருக்கீங்க.
மார்க் போல் சர்டிபிகேட் அதாங்க ஐயா. தெளிவா நான் சொல்றேன் ஐயா. உங்க பேர் வந்து தெளிவா நான் சொல்லிடுறேன். உங்க பேர் வந்து களஞ்சியம்.
ஆமா,
இந்த கையெழுத்து இல்லைங்க ஐயா.
எந்த கையெழுத்து இல்ல?
இந்த கையெழுத்து இல்லை.
ஆமாங்க, முகவர் கையெழுத்து போட்டிருக்காருங்க. இந்த பாருங்க
வேட்பாளர் கையெழுத்து இல்ல, நீங்க அனுமதி மறுத்திருக்கீங்க.
ஐயா, வேட்பாளர் கையெழுத்து இல்லைன்னு அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றது தப்பு.
வேட்பாளர் நீங்க விஷயம் தெரிஞ்சு உள்ள வந்தீங்களா?
சொல்றதை கேளுங்க ஐயா.
விஷயம் தெரிஞ்சு உள்ள வந்திருக்கீங்களா?
இந்த ஆர்வம் போட்டது, ஏங்க இந்த ஆர்வம் போட்டது, இந்த ஆர்வம் போட்டது யார் கையெழுத்து இருக்கு?
நான் கலெக்டர் ஆபீஸ்ல நான் பேசுறேன், அனுமதிக்கலாம்னாங்க. நீங்க யாருக்கு சாதகமா வேலை பாக்குறீங்க?
நான்
அது தேர்தல் நேரத்துல கூட நீங்க ஒரு தடவை பட்சமா
இது யார் கையெழுத்து இருக்கு?
யாருக்கும் சாதகமா வேலை செய்யறதுக்கு நான் வரல ஐயா.
செயல்படுவீங்களா?
இந்த ஆர்வம் போட்டு
இங்க பாருங்க ஐயா,
சாதாரண ஒரு
நீங்க யாரோ கால் பண்ணுங்க, கலெக்டர் கால் பண்ணுங்க, கேட்கலாமா?
ஐயா இங்க பாருங்க ஐயா.
சொல்றதை கேட்க மாட்டீங்க.
இல்ல உங்க மூத்த அதிகாரி கால் பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்க மாட்டீங்க.
ஹலோ, இங்க பாருங்க, இங்க கேளுங்க. ரெண்டு பேரும் ரெப்ரசன்ட் பண்ணி யார் கையெழுத்து போட்டிருக்க?
ஆர்வம் போடலையா?
நான் இல்லைன்னு சொல்லுங்க.
அப்புறம் இது ஏன் கையெழுத்து, இது இவரோட கையெழுத்து.
7 மணிக்கு மேல வர சொன்னாரு. 7:30 மணிக்கு மேல நான் நியமனம் பண்ணிட்டு இருக்கிறதா ஓட் போலிங் பண்றதா?
நீங்க
நியமனம் பண்ணப்பா நீ என்னதான் பண்ணப்பா
என்ன பண்ணி, நீங்க என்ன, உங்களுக்கு
2 மணி நேரம்
நீ டைம் நீ பிக்ஸ் பண்ண கூடாது.
என்ன வேலை, என்ன கஷ்டம்,
எவ்வளவு நேரம் ஆக போகுது ஐயா?
அதாவது 6 மணிக்கு
சார்,
என்ன என்ன பிராடு பண்றதுக்காக
டைம் நீ பிக்ஸ் பண்ண
நீங்க மூத்த அதிகாரி
ஏன் வேட்பாளர் உள்ள
கூடாது தம்பி.
வர சொல்லுங்க.
விடல நீங்க? அது காரணம் சொல்லுங்க.
இந்த பூத்துல வந்து நீங்க வந்து வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன பிராடு பண்றதுக்காக என்னுடைய முகவரை அனுமதிக்கல நீங்க?
100% 100%.
ஏன் அனுமதிக்கல? அது காரணம் சொல்லுங்க.
நீங்க உங்க அதிகாரி வர சொல்லுங்க. நீங்க என்ன
நான் சொல்றேன், கேட்டா தானே சொல்லுங்க. கேட்கல தேவையில்லப்பா, நீ வேகமா சொல்லு. இவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்க, கொஞ்சம் வேகமா பேசு.
காலையில இருந்து சரி 7:30 மணிக்கு வந்ததா சொல்ல, 7:30 மணில இருந்து 2 மணி வரைக்கும் அனுமதிக்காம இருந்தீங்க.
வேகமா பேசு. அதுக்கப்புறம் வந்த வரலங்க ஐயா.
ஏன் வரல? நாங்க தான் பேசுறோம்.
எப்படி வருவாங்க? கேமரா இல்லைங்க கேமரா.
நீங்க கூப்பிட்டீங்களா? நீங்க அழைப்பு கொடுத்து கூப்பிட்டீங்களா?
நீங்க போகும்போது முடியாதுன்னு தான் சொல்றீங்க.
காவல்துறை அதிகாரி வச்சு எப்படி அனுப்பிருக்கீங்க நீங்க?
அதுக்கு நாங்க வரணுமா? நீங்க போகும்போதே முடியாதுன்னு சொல்லி அனுப்புறீங்க. அதுக்கு நீங்க கால் பண்ணீங்களா? அதுக்கு நாங்க மறுபடியும் வரணுங்களா?
அது ரெண்டு பேர்ல ஒருத்தர் கூப்பிட்டேன்.
நாங்க
இல்ல, உங்க மூத்த அதிகாரி வர சொல்லுங்க சார்.
ஏங்க, நீங்க கூப்பிடும் போது தான் அவங்க ஏங்க வரணும்? அவங்க வரும்போது தாங்க நீங்க அக்செப்ட் பண்ணணும். கேமரா இருக்கு சார். இருக்கட்டும், கேமரா இருக்கட்டும், அதையும் கம்மியா தானே வச்சிருப்பேன் நீங்க.
முதல்ல நீங்க தேர்தல் அதிகாரிக்கு முதல்ல இந்த ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். முகவர் கையெழுத்து போடணும்னு தெரியலன்னா நீங்க எதுக்கு இந்த பொறுப்புக்கு வர்றீங்க?
எதுக்கு வந்திருக்கீங்க?
நீங்க எதுக்கு இந்த பொறுப்புக்கு வர்றீங்க? முகவர் கையெழுத்து போட்டா அனுமதிக்கலாம்னு தெரியாத ஒரு ஆள் ஏன் வர்றீங்க இந்த பொறுப்புக்கு?
அதுக்கு அடுத்தது நாங்க வரோம் சொல்லிட்டோம். 7:30 மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
என்னது இது தெரியாம ஏன் வர்றீங்க நீங்க?
நான் தெரிஞ்சுதான் ஐயா வந்தேன்.
அப்ப எங்க கள்ள ஓட்டு எதனா போறீங்களா?
ஃபார்ம் 10ல என்ன இருக்குன்னு படிச்சு பார்த்துட்டு வாங்க.
உங்க தலைமையில கள்ள ஓட்டு எதனா நடக்குதா இங்க?
இதுக்கெல்லாம் என்ன பிராட் பண்றதுக்காக இதெல்லாம் செஞ்சீங்க?
எதுவுமே இல்லைங்க ஐயா.
அப்ப ஏன் எங்க முகவரை அனுமதிக்கல? நீ
7:30 மணிக்கு வர சொல்லிட்டேன்.
நீங்க ஏங்க டைம் எங்களுக்கு சொல்றீங்க?
எங்க சொன்ன என்ன சொல்றதுக்கான ஆதாரம் என்ன? அழைப்பு கொடுத்து பேசுறீங்களா?
கேமரா ரெக்கார்ட் ஆகுது.
சார், நீங்க பேசுறது எங்க ரெக்கார்டு இருக்கு. 7 மணிக்கு வந்துட்டாங்க அனுப்புறீங்க. நீங்க சொல்றது எங்க ரெக்கார்டு சொல்றாங்க வரல.
ரொம்ப தப்பு.
ஏங்க, இவங்க அனுமதிக்கல.
இதெல்லாம் வந்து தேர்தலுக்கு அப்புறம் தான் எஃபெக்ட் வரும். தேர்தல் முடிஞ்சு எஃபெக்ட் வரும். நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணீங்க சொல்லுங்க.
ஏன் அனுமதிக்கல கேளுங்க ஐயா.
ரவிக்குமார் அப்புறம் ஏன் என்னத்துக்காக இருக்கீங்க?
அனுப்பிச்சுட்டாரு. ரவிக்குமார் கையெழுத்து ஆர்டர் அனுப்பிச்சுட்டாரு.
ஐயா, அந்த கதையை விடுங்க ஐயா.
நாங்க வெளில போயிட்டோம். வெளில போய் திருப்பி வந்துட்டோம் சார்.
இது இருங்க,
சார், நீங்க கலெக்டர் மீறி வேலை செய்றீங்களா?
என்ன
உள்ள கலெக்டர் அனுமதியை தாண்டி உள்ள
நான் ஏன் நியாயத்தை கேட்கிறேன்?
அவங்க
அண்ணா உங்கள்கிட்ட பேசல, நான் நியாயத்தை கேட்கிறேன்.
அந்த கதையெல்லாம் வேணாம், அந்த கதை வேணாம்,
முகவரை வந்து நீங்க அனுமதிக்காம இருக்கீங்க.
நீ கம்முன்னு இருங்க,
அந்த கதை வேணாம் ஐயா.
உங்க மேல நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
நீ இருங்க பேசாம.
எங்களுக்கு வேணாம் ஐயா அந்த கதை.
நாங்க எங்க முகவரை உள்ள உட்கார வைங்க முதல்ல. நீங்க என்ன உட்கார
நான் உட்கார வைக்கிறேன் ஐயா.
இல்ல அது
வைங்க?
7:30 மணிக்கே வர சொல்லிட்டேன்.
மட்டும் இல்லைண்ணே, இங்க பாருங்க.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கேமரா ரெக்கார்ட் ஆகிடும்.
Excuse me, hello, இருப்பா இருப்பா.
camera ஆடியோல ரெக்கார்ட் ஆகும் கேமரா.
இங்க பாரு, மத்த அரசியல் கட்சிகள் நடந்துக்கிற மாதிரி எங்ககிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா நீ கடுமையா பர்சனலா பாதிக்கப்படுவீங்க.
நான் அப்படி நடந்துக்கவே இல்லைங்க சார்.
புரியுதா? இதெல்லாம் ரொம்ப என்ன நடந்துக்கல?
நான் உங்ககிட்ட
ரெண்டு பேர் கையெழுத்து போடலாம்னு சட்டம் இருக்கு இந்தியாவில. நீங்க என்ன புதுசா இல்ல முடியாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
நான் முடியாதுன்னு சொல்றேங்க சார்.
சார், எதுக்கு இதை கொடுக்குறாங்க?
அப்புறம்
இதை எதுக்கு கொடுக்குறாங்க?
இதை வெரிஃபிகேஷனுக்கு 7:30 மணிக்கு
எதுக்காக இதெல்லாம் கொடுக்குறான்?
இது எதுக்கு கொடுக்குறாங்க உங்களுக்கு?
எது கொடுக்குறான் இதெல்லாம்?
இது எதுக்கு கொடுக்குறாங்க சார்?
நான் இதை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வெரிஃபிகேஷன் பண்ணி நான் சொல்லிடுறேன் 7:30
அதே தெரியப்பா உங்களுக்கு.
திண்டிவனத்துல எல்லா வாக்குச்சாவடியிலும்
நீங்க என்ன கிளாஸ் அட்டன் பண்ணீங்கப்பா?
இதெல்லாம் ரொம்ப தப்பு.
அனுமதிச்சாங்க. இந்த வாக்குச்சாவடியில
நீங்க அதே
இது ரொம்ப தப்பு,
மட்டும் அனுமதிக்கல.
தெரியலனா நீங்க என்ன கிளாஸ் அட்டன் பண்ணீங்க?
யாருக்கு ஆதரவா வேலை பாக்குறீங்க?
தண்டனைக்குரிய குற்றம்.
இல்ல இல்ல இதுவே
சார் அந்த
சரி வா, வெளியில போ, வெளியில போ தம்பிங்களை வெளியில போ.
இல்ல இதுவே தெரியலனா அப்ப நீங்க என்ன கிளாஸ் அட்டன் பண்ணீங்க?
தம்பி, நம்ம தம்பிங்களை வெளியில போ, வெளியில போ, வெளியில
எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் ஏஜென்ட் போடுவாங்க. இந்த ஃபார்மோட இதுவே தெரியல
இந்த பாருங்க
வெளியில போ, வெளியில போ தம்பி, வெளியில போ.
உங்களுக்கு. அப்புறம் எப்படி நீங்க ஏஜென்டா இது பண்றீங்க? இல்ல இல்ல, இந்த ஃபார்மோட இதுவே உங்களுக்கு தெரியல. நீங்க எப்படி அதிகாரிங்க நியமனம் பண்றாங்க?
Letters of appointment polling agent வந்துருவாங்க.
அவருக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. அவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா செய்வாரு.
போலிங் ஏஜென்ட்ஸ் இருக்கு சார்.
இங்க பாருங்க தம்பி, உங்களுக்கு ஒண்ணும் தெரியல.
வாங்கி கொடுத்துட்டாங்களான்னு கேளுங்க. சாப்பிட்டாரான்னு கேளுங்க. ஓசில.
சும்மா உட்காந்துட்டு யாருக்கோ சப்போர்ட் பண்ணிட்டு
இல்ல, 10 நாள் உங்களுக்கு கிளாஸ்
நான் அப்படி சொல்ல முடியாது சார்.
ஏப்பா ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு இவங்க ரெண்டு பேரும் அத்த ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க தேர்தல் ஆணையத்துல.
எடுத்தாங்களா இல்லையா சார்? இந்த ஃபார்மோட அர்த்தம் தெரியுமா சார் உங்களுக்கு?
அவனை புடுங்கிறதுக்கு அப்புறமா
சார், இந்த ஃபார்மோட அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
சார் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளேஷன் பண்ணணும். அடுத்து சார் நீங்க
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க ஐயா. ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு, நான் ஒரு கையெழுத்து, இவன் ஒரு கையெழுத்து போட்டிருக்கான்.
அதான் சார்
என்னோட ஆக்டிவிட்டி ஒரு தேர்தல் நான் கேட்கிறேன். இப்ப யாரு எந்த வேட்பாளர் இருக்கட்டும், தேர்தல் ஆணையம் கூப்பிடும் போது வேட்பாளர் போக முடியுமா? அப்ப முகவர் தானே போடுறாங்க.
போக முடியாது சார். அதுதான் சார் இது கொடுத்துருக்காங்க.
அதுக்கு தான் ரெண்டு பேரும் அலோவ் பண்ணிருக்காங்க. ஒருத்தன் முகவர்னு ரெண்டு பேரு. அப்ப என் கையெழுத்தும் இருக்கலாம், அவங்க கையெழுத்தும்
அந்த
இது அதே தெரியாது நீங்க வந்து கேக்குறீங்க, அதிகாரி கேக்குறீங்களா?
இருக்கலாம். அது கூட தெரியாம நீங்க அதிகாரி இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க.
சார் தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் சொல்றது கொஞ்சம் தெளிவா கேளுங்க.
போலீஸ வச்சு வெளியே அனுப்புனீங்க, எல்லாமே ஆதாரம் இருக்கு.
ஐயோ நான் சொல்றேன்
இதெல்லாம் ரொம்ப தப்பு. இது சரியில்லை. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
உங்க பேரு கூட சொல்ல முடியாதுங்களா சார்?
நீங்க வந்து என்ன பிராப்தம் பண்றதுக்காக இந்த வேலையை செஞ்சீங்க?
நீங்க ஒரு அதிகாரி தானே?
அந்த மாதிரி கேட்காதீங்க சார்.
இங்க அவன் உயிரை கொடுத்துட்டு வெயில வேணாம் சாகுறான்.
சார் அது மாதிரி தயவு செய்து பேசாதீங்க.
நீ வந்து நிழல்ல உட்கார்ந்துகிட்டு
நீங்க ஒரு அபிஷியல் கெப்பாசிட்டி என்ன கேட்டா சொல்ல மாட்டீங்க.
தயவு செய்து சார், நான் எங்க ஃப்ராட் பண்ணதுக்கோ அதுக்கெல்லாம் வரல
தான் பண்ணி வச்சுக்கிறீங்க.
அப்புறம் என்னத்துக்கு அனுப்பிச்சீங்க?
சார்.
நல்ல விட்டு தான் போட்டு உட்காந்து.
ஃபார்ம் 10, ஃபார்ம் 10 இல்ல, ஃபார்ம் 10 எடுத்து பாருங்க, அதுல முகவர் கையெழுத்து போடலாம்.
இந்த ஃபார்ம் 10 உங்களுக்கு தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
சார், நான் இல்லைன்னு சொல்ல சார்.
அப்புறம்
அப்புறம் ஏன் வேட்பாளர் கையெழுத்து இல்லைன்னு வெளியே அனுப்புறீங்க?
வர சொல்லிட்டேன் சார், 7:30 மணிக்கு வர சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வரல சார்.
7 மணிக்கு ஏன்
இது அதான்
அனுப்புனீங்க நீங்க.
அனுமதிக்கல?
வர சொல்லுங்க.
உள்ள உட்கார வைங்க.
அண்ணா, அது கிடையாது அண்ணா. இல்ல, நான் கேக்குறேன், இல்ல
எந்த எலெக்ஷன்
நான் சொல்றது நான் சொல்றது ஒரு ஆபீசருக்கு என்ன ரூல்ஸ் தெரியுமா வேண்டாமா?
நாங்க எப்ப வேணாலும் வரலாம். நீங்க 5:30 மணிக்கு அவங்க கூப்பிட்டாங்கன்னா அது வந்து செக் பண்றது நீங்க
ஒரு ஆபீசருக்கு என்ன ரூல்ஸ் தெரியுமா வேணாமா? ஒண்ணு ஏஜென்ட் போடலாமா? ஒரு நிமிஷம், ஏஜென்ட் போடலாமா கூடாதா?
நாங்க போறாங்க. இல்ல எல்லா தொகுதியிலும் நாங்க சுத்தி தான் வரோம்.
அப்புறம் ஏன் அனுப்புன நீ போலீஸ் வச்சு வெளியில? It is not right. இது வந்து இந்த இங்க இந்த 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 இங்க கூட்டியில் இருக்கிறதுனால மட்டும் கிடையாது தம்பி. நீ இந்த பிராட் வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா வேற மாதிரி ஆகி போயிடும். அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏஜென்ட் அனுப்புன்னு தான் அவங்க சொல்றாங்க. ஒவ்வொன்றுக்கும் நாங்க அதுக்கு தான் போறோம். கடைசியா இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போடலான்னு என் போட்டோ ஒட்டி கையெழுத்து போட்டு அந்த தம்பி கையெழுத்தும் போட்டு கீழே உங்க ஆபீஸ் தேர்தல் அதிகாரி கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
ஆர்வம் போட்டிருக்காங்க
இதுக்கு என்னையா அர்த்தம்? இதெல்லாம் தெரிஞ்சுக்காம என்னத்துக்கு இங்க உட்காருறீங்க?
சார்.
தெரிஞ்சுன்னு தான் சார் வந்து.
அதை வெரிஃபிகேஷன் சார், அதை வெரிஃபிகேஷன் பண்ணி தானே அதை கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
அப்புறம்
உங்க கையில கொடுத்தாங்கல்ல, இதை உங்க கையில கொடுத்தாங்கல்ல, எதுக்கு அது?
வா தம்பி, வா வா. இவன் ஃப்ராடு பண்றது முடிவு பண்ணிருக்காங்க.
நீங்க கேட்டுட்டு இல்ல நீங்க உங்க பேர்.
என்னடா பேச போற? வாடா.